ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி என்ன வீடியோ பார்த்தீங்கன்னா ஒரு அளவு சுடிதார் வச்சு அளவு சுடிதார் டாப்பும் பேண்ட்டும் நம்ம லைனிங் வச்சு கட் பண்ண போகிறோம். அந்த வீடியோஸ் தான் இன்றைக்கி நீங்கள் டீட்டெயிலாக பார்க்க போகிறீங்க. ரொம்ப ஸ்லோவாக தான் போவோம் இந்த வீடியோ. பாருங்கள், பிகினர்ஸ்க்காக எதுவுமே நான் வந்து ஸ்பீடு வைக்கலை, என்ன எதுவும் பண்ணலை. டைரெக்டாக உங்களுக்கு எடுத்த வீடியோவை அப்படியே உங்களுக்கு அப் அப்லோட் பண்ணுறேன். இந்த கிளாத்து பார்த்திங்கன்னா நான் மீஷோவில் வாங்கியிருந்தேன். உங்களுக்கு வேணும்னா கமெண்ட்டில் கேளுங்க, நான் லிங்க் கொடுக்குறேன். ரீசன்ட் டைமில் வந்து நம்மள நம்மளுடைய சேனலில் லாங் வீடியோஸ் வந்து எதுவுமே அப்லோட் பண்ணலை. அதுக்குண்டான ரீசன் வந்து தான் இந்த வீடியோஸில் நம்ம பார்க்க போகிறோம். வீடியோவை ஃபஸ்ட் டைம் பார்க்குற மாதிரி இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்ததுன்னா கமெண்ட்டில் சொல்லிட்டு போங்க. எவ்வளோ ஸ்ட்ரகிள் ஃபேஸ் பண்ணியிருந்தாலும், ஹெல்த் இஷ்யூஸ் இருந்தாலும் ரெகுலர் பேஸஸில் நான் வீடியோஸ் போடுறேன்னா நம்மளுடைய சேனலில் என்னுடைய வீடியோஸ் பார்த்து சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுருக்க என்னுடைய ஃபேமிலிக்காக மட்டும்தான் நான் வீடியோஸ் ரெகுலராக அப்லோட் பண்ணிகிட்ருக்கேன். உங்களுடைய கமெண்ட்ஸ் தான் வந்து எனக்கு கொஞ்சம் மோட்டிவேஷ்னலாக இருக்குது நான் நெக்ஸ்ட்டு நெக்ஸ்ட்டு வீடியோ போடுறதுக்கு. இது பார்த்திங்கன்னா பேண்ட்டு பிட்டு. இது ஆக்சுவலி பேண்ட்டு பிட்டு கரெக்டாக இது வந்து கொஞ்சம் ஷிங்காகி தான் இருக்கும். இந்த கிளாத் எனக்கு நேம் சரியாக தெரியலை. கிளாத்தே வந்து கொஞ்சம் ஷிங்காகி தான் இருக்கும். ஸோ கொஞ்சம் கரெக்டாக எல்லாமே நீட்டாக எடுத்து விட்டுட்டு அதுக்கு மேலே நான் வந்து அளவு பேண்ட்டு வச்சு நான் உங்களுக்கு கட் பண்ணுறேன். இப்போ லாஸ்ட்டு என்னால் ஏன் சரியாக வீடியோஸ் போட முடியலை, அதாவது மே மந்த்துலேருந்தே பார்த்திங்கன்னா என்னால் சரியாக வீடியோஸ் போட முடியல. ரீசன் பார்த்திங்கன்னா மே மந்த்து டைமில் பசங்க வீட்டில் இருக்கும் போது ஆஸ் யூஷுவல் எல்லோரும் ஃபேஸ் பண்ணுற ஸ்ட்ரகிள் தான். பசங்களை பார்த்துக்கணும், வீட்டை பார்த்துக்கணும், டைம் சுத்தமாக இல்லை. இப்படியே ஒரு டுவெண்ட்டி டேஸ் போச்சு. ஒரு டென் டேஸ் பார்த்திங்கன்னா ஊருக்கு போயிருந்தேன். ஸோ லீவ் இதே மாதிரியே போயிடுச்சு. வீடியோஸில் வந்து எடுக்க வந்து என்னால் டைம் இல்லை. இன்னொரு விஷயம், இப்போ இந்த வாய்ஸ் ஓவர் கொடுக்குறேன்னா வீட்டில் வந்து யாரும் இல்லை, என்னால் வாய்ஸ் ஓவர் வந்து கொஞ்சம் கிளியராக கொடுக்க முடியுது. பட் லீவு டைமில் வந்து நான் வாய்ஸ் ஓவர் கொடுக்கறதுக்காக நான் வெளியவும் போக முடியாது. வீட்டில் இருக்க குழந்தைங்கள வந்து கத்தாதீங்க, அமைதியாக இருங்க அப்படி சொல்லி சொல்லி ப பசங்களோட ஒரு ஃப்ரீடமை வந்து நம்ம கெடுக்கிற மாதிரி எனக்கு ஒரு ஃபீல் ஆச்சு. ஸோ ஓகே, பசங்க தான் ஃபஸ்ட்டு விளையாட பார்க்கணும், நம்ம வந்து வீடியோஸ் அப்புறம் கூட போட்டுக்கலாம் அப்படின்ற ஒரு மைண்ட் செட்டில் தான் நான் லீவில் வந்து பசங்களுக்கு ஃபஸ்ட்டு ப்ரிஃபரன்ஸ் கொடுத்து வீடியோஸ் கொஞ்சம் அவாய்ட் பண்ணி வச்சுருந்தேன். பட் ஆனால் போடக்கூடாதுன்ற எண்ணம் இல்லை, டைம் இல்லை. பசங்க வந்து இருந்துகிட்டே இருந்ததுனால என்னால் வீடியோஸ் வந்து போடுறதுக்கு டைம் இல்லை. இப்போ ஸ்கூல் ஸ்டார்ட் பண்ண உடனே ரெகுலர் பேஸஸில் வீடியோஸ் போடலாம் அப்படின்ற ஒரு தாட்டில் இருக்கும் போது என்ன ஆச்சுன்னா, first one week health issues, fever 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 இப்படியே போச்சு. ஒரு எயிட்டு அந்த மாதிரி டேட் வரைக்குமே ஃபீவர்லேயே போச்சு. நெக்ஸ்ட்டு பார்த்திங்கன்னா என்னென்னு தெரியல, கல்லடி பட்டாலும் கண்ணடி படக்கூடாது சொல்லுவாங்க. எனக்கு கண்ணுலேயே பிரச்சனை வந்தது. அதுக்கப்புறம் இப்போ பார்த்திங்கன்னா கண் வந்து ரெண்டு கண்ணும் கொஞ்சம் இன்ஃபெக்ஷன் ஆகி வா பக்கத்தில் இருக்க வாசன் ஐ கேர் போயிருந்ததில் கொஞ்சம் சிவியராக இன்ஃபெக்ஷன் ஆகிருக்கு, ஒரு டென் டு ஃபிஃப்டீன் டேஸ் நீங்கள் வந்து ட்ராப்ஸ் போட வேண்டியது இருக்கும் அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. ஸோ அதனால் என்னால் வீடியோஸ் போட முடியல, மொபைல் பார்க்க முடியல. அந்த ரீசனால் தான் என்னால் வீடியோஸ் வந்து எடுக்க முடியல, போட முடியல. இந்த சுடிதார் கட்டிங் பார்த்திங்கன்னா நான் ஆல்ரெடி எடுத்து வச்சது, அதையே என்னால் வாய்ஸ் வந்து இப்போ தான் கொடுக்க முடியுது. எனக்கு தெரிஞ்சு இந்த சுடிதார் கட்டிங் வந்து பார்த்திங்கன்னா நான் ஏப்ரல் மாதம் எடுத்ததுன்னு நினைக்கிறேன். அதுதான் இப்போ உங்களுக்கு அப்லோட் பண்ணுறேன். அப்போ பாருங்கள் எந்த அளவுக்கு வந்து நான் ஸ்ட்ரகிள் ஃபேஸ் பண்ணுறேன்ட்டு. ஸோ இருந்தாலும் வந்து நடுவில் ஒரு ரெண்டு மூணு வீடியோஸ் வந்து நான் எடுத்து அப்லோட் பண்ணேன். அதுக்கு ரீசன் பார்த்திங்கன்னா என்னை நம்பி என்னுடைய சேனலை விருப்பப்பட்டு பார்த்து யூஸ்ஃபுல்லாக இருக்குதுன்னு நினச்சி சப்ஸ்கிரைப் பண்ணி வச்ச என்னுடைய ஃபேமிலி ஃப்ரெண்ட்ஸ்க்காக மட்டும்தான். நடுவில் பார்த்திங்கன்னா நான் வீடியோஸ் போடலைன்னா கூட நம்மளுடைய சேனலுக்கு வந்து நல்ல ஒரு சப்போர்ட் கிடச்சிது. ரொம்ப ரொம்ப thanks. அதாவது நம்ம ஃபேஸ் காட்டணும், நான் இந்த யூடியூப் வந்ததுக்கப்புறம் என்ன தெரிஞ்சுக்கிட்டேன்னா, நம்ம ஃபேஸ் காட்டாமல் வீடியோஸ் போடுறோமே, நம்மளுக்கு சப்போர்ட் கிடைக்குமா, நம்ம நம்மளுக்கு வியூஸ் போகுமா, நம்ம இதில் சக்ஸஸ் பார்ப்போமா அப்படின்ற மாதிரி ஆயிரம் கொஸ்டின்ஸ் எனக்கு மனசில் இருந்தது. ஆனால் அது எல்லாமே தப்பு. திறமை இருந்தால் எந்த ஃபீல்டில் வேணால் மேலே வரலாம் அப்படின்றதுக்கு ரொம்ப ரொம்ப எக்ஸாம்பிள் தான் வந்து நான் என்னுடைய சேனலில் நான் நினைக்கிறேன். நான் வந்து பார்த்திங்கன்னா வ வ ஃபேஸோ இல்லை என்னுடைய அட்மாஸ்பியரோ எதையுமே நான் வந்து காட்டாமல் என்னுடைய வேலையை மட்டும்தான் நான் வந்து இதில் என்னுடைய சேனலில் வந்து நான் உங்களுக்கு காமிச்சிருப்பேன். அதுக்கே வந்து அதை பார்த்து எனக்கு வந்து ஒரு செவன்டீன் தௌசண்ட் அரௌண்ட் இப்போ எயிட்டீன் தௌசண்ட் நம்ம ரீச் பண்ண போகிறோம். இவ்வளோ சப்ஸ்கிரைபர் வந்திருக்கும் போது எனக்கு ரொம்ப ரொம்ப ஹாப்பி. ஃபஸ்ட்டு ஒரு ஒன் இயர் பார்த்திங்கன்னா எல்லாம் நிறைய பேர் கேட்டாங்க, என்ன உனக்கு தேவையில்லாத வேலை இது, ஒழுங்காக பார்த்து குழந்தைங்கள பார்த்தோமா வீட்டு வேலையை பார்த்தோமா, அப்படி இல்லாமல் நீ ஏன் இந்த மாதிரி பண்ணுற, இல்லை பார்ட் டைம் ஜாப் போ, இல்லை டைலரிங்னா அதோடு நிறுத்திக்கோ, எதுக்கு நீ யூடியூப்லாம் நீ பண்ணுற பாரு, ஒன் இயர் ஆகுது நீ என்ன பண்ண, இதில் சம்பாதிக்கவும் இல்லை சப்ஸ்கிரைபரும் ஏறலை அப்படின்ற மாதிரி ரொம்ப டென்ஷன் பண்ணுற மாதிரி தான் பேசுனாங்க. பட் அது எல்லாத்துக்கும் ஒரு பதிலடியாக எனக்கு ஜனவரி மாதம் பிறந்ததுக்கப்புறம் சல்லுன்னு வந்து சேம் டைம் வந்து நானும் அந்த ஒன் இயரில் வந்து கொஞ்சம் எக்ஸ்பீரியன்ஸ் கெயின் பண்ணேன். ஓகே, யூடியூப்னால் இப்படி தான் இப்படி தான் நம்ம வீடியோஸ் போடணும். எனக்கு எந்த ஒரு சப்போர்ட்டும் கிடையாது, யூடியூப் சேனல் பற்றி எனக்கு தெரியாது, எப்படி வீடியோஸ் எடுக்கணும், எப்படி எடிட் பண்ணணும், எதுவுமே எனக்கு தெரியாது. எல்லாமே ஒரு ஒரு விஷயங்களையும் நான் வந்து அதர் யூடியூப் சேனல், அவருடைய நேம் எனக்கு தெரியல, ரொம்ப ஃபேமஸான யூடியூபர் அவர்.
தெரிஞ்சதுன்னா நான் கமெண்ட்டில் உங்களுக்கு சொல்கிறேன். அந்த யூடியூப் சேனல் பார்த்து தான் நான் ஒரு ஒரு வீடியோஸும் எடிட் பண்ணேன், போஸ்ட் பண்ணேன். எப்படி போஸ்ட் பண்ணணும், எப்படி எடிட் பண்ணணும் எல்லாமே நான் ஒரு யூடியூப் சேனல் பார்த்து தான் நான் கற்றுக்கிட்டேன். ஸோ அந்த மாதிரி கற்றுக்கிட்டு போடும்போதே எனக்கு ஜனவரியிலேருந்து கொஞ்சம் தெரிஞ்சுது, ஓகே இப்படி தான் பண்ணணும், இப்படி தான் செய்யணும் அப்படின்னு தெரிஞ்சதுக்கப்புறம் எனக்கு ஒரு அளவுக்கு கொஞ்சம் க்ரோத் ஆக ஆரம்பிச்சிது. சேம் டைம் பார்த்திங்கன்னா இப்போது மே மந்த்து நம்மளுக்கு பார்த்திங்கன்னா நான் ஆல்ரெடி உங்களுக்கு சொல்லியிருந்தேன், நம்ம மானிட்டேஷன் அப்ளை பண்ணி நம்மளுக்கு ஓகே ஆகி வந்துடுச்சுன்னு. நான் மே மந்த்து வந்து பார்த்திங்கன்னா சப்ஸ்கிரைபர் வந்து ஒரு ஃபிஃப்டீன் தௌசண்ட் மேலே போ போக போக எனக்கு ரொம்ப ரொம்ப ஹாப்பி. ஓகே, நம்ம கரெக்டான வழியில் போயிட்டுருக்கோம். நம்ம இவ்வளோ நாள் ஒரு வருஷம் ஒன்றரை வருஷம் கஷ்டப்பட்டு வந்து ஒரு ரீச் ஆகிற டைமில் நம்ம டவுன் ஆகக்கூடாது, நம்ம வந்து இனிமேல் வீடியோஸ் கரெக்டாக போடணும் அப்படின்னு என்ன நான் மோட்டிவேஷ்னல் பண்ணி கொண்டு வர டைமில் எனக்கு கொஞ்சம் ஹெல்த் இஷ்யூஸ். ஒரு பழமொழி இருக்குது, சுவர் இருந்தால் மட்டும்தான் சித்திரம் வரைய முடியும்னு சொல்லுவாங்க. அந்த சுவர் சரியில்லைன்னும் போது நம்ம எப்படி வரைகிறதுக்கு? ஸோ நம்ம ஹெல்த்து கரெக்டாக இருந்தால் மட்டும்தான் நம்மளால் எந்த ஒரு வேலையும் செய்ய முடியும். ஸோ ஹெல்த்து வந்து நம்ம சரி பண்ணிக்கலாம், அதுக்கப்புறம் நம்ம இந்த இதிலலாம் நம்ம பண்ணலாம் அப்படின்ற மாதிரி தான் நான் இப்போ கொஞ்சம் ட்ரீட்மெண்ட் போயிட்டுருக்கு. ட்ரீட்மெண்ட்டுன்னொன்னே பெரிய ஏதோ வியாதின்லாம் ரொம்ப என்னுடைய எனிமீஸ்க்கு நான் சொல்கிறேன், வியாதின்லாம் ரொம்ப ஹாப்பியாக ஆயிக்காதீங்க. எனக்கு பொறுத்த வரைக்கும் எனக்கு ஹெல்த் இஷ்யூஸ் வருதுன்னா நான் எனக்கு நல்லா தெரியுது, என்ன பிடிக்காதவங்க என் அவங்க நினைக்கிற ஒரு சில விஷயங்கள் தான் எனக்கு ரெஃப்ளெக்ட் ஆகுதுன்னு நான் நினைக்கிறேன். ஏன்னா அவங்களுக்கெல்லாம் வேலையே எ எதுவுமே கிடையாது. வேலையே பார்த்திங்கன்னா அடுத்தவங்க என்ன பண்ணுறாங்க, அடுத்தவங்க என்ன செய்கிறாங்க, அவங்க இப்படி ஆயிட்டாங்களா பரவாயில்லையே, அவங்க ரீச் ஆகிட்டாங்களே பரவாயில்லையே. ஸோ அதெல்லாம் நினைக்கும் போது என்ன ஆகுதுன்னா அதோடைய ரிஃப்ளெக்டாக எனக்கு வந்து கொஞ்சம் ஸ்ட்ரகிள் நான் வந்து ஹெல்த் இஷ்யூஸில் ஃபேஸ் பண்ணுறேன். நோ ப்ராப்ளம். அதாவது நம்மளுக்கு கீழே எவ்வளோ பேர் இருக்காங்க, அதுக்கு நடுவில் வந்து நம்ம இந்த ஸ்டேஜில் இருக்கோம், ஒன்றும் ப்ராப்ளம் இல்லைன்னு சொல்லிட்டு நான் அடுத்த லெவல் பார்த்துட்டு போயிட்டே இருப்பேன். இன்னொரு இப்போ நம்மளுடைய சேனலில் வந்து நிறைய பேர் வந்து ஸ்டிச்சிங் வீடியோ போடுங்க அப்படின்ட்டு நிறைய கமெண்ட் வந்திருக்கு. நான் ஒரு சின்ன விஷயம் உங்களுக்கு கிளாரிஃபிகேஷன் பண்ணுறேன். நம்மளுடைய சப்ஸ்கிரைபருக்கு சொல்கிறேன், நம்மளுடைய சேனலை ரெகுலராக வாட்ச் பண்ணுறவங்களுக்காக நான் இந்த விஷயங்கள் சொல்கிறேன். நீங்களே நம்மளுடைய சேனலில் போய் அனலைஸ் பண்ணி பாருங்கள். அதாவது ஒரு ப்ளவுஸ் கட்டிங் வீடியோ போட்டால் மட்டும்தான் அதில் வந்து வியூஸ் எனக்கு போகுது. ஸ்டிச்சிங் வீடியோ நான் போடும்போது நான் வந்து கட்டிங் வீடியோ போடுறதை விட ஸ்டிச்சிங் வீடியோவுக்கு வந்து மோர் தென் நிறைய எஃபெக்ட் கொடுக்குறேன். ஏன்னா வந்து என்னுடைய மிஷின் வந்து என்னுடைய பெட்ரூமில் இருக்குது. ஸோ நான் அந்த டைம் பார்த்திங்கன்னா நான் குழந்தைங்க தூங்கினாலும் சரி முழிச்சிட்டு என்ன அந்த ஸ்டிச்சிங்க்கு உண்டான ஒரு அட்மாஸ்பியர் வரும்போது தான் நான் ஸ்டிச் பண்ண முடியும். பட் கட்டிங் அப்படி கிடையாது. கட்டிங் நான் செப்பரேட்டாக வேறு ஒரு ரூமில் போய்ட்டு நான் கட்டிங் பண்ணி எடுத்துகிட்டு வந்து ஃப்ரீ டைமில் எடிட் பண்ணி போட்டுருவேன். அது எனக்கு இஷ்யூஸ் கிடையாது. ஸோ நான் ஈஸியாக பண்ணுற ஒரு விஷயத்துக்கு எனக்கு ரீச் ஆகுது, வியூஸ் போகுது. பட் ஆனால் ஸ்டிச்சிங் வீடியோ போ போடும்போது எனக்கு வந்து டை டைம் வந்து பயங்கரமாக இழுக்கும். ஸ்டிச்சிங் வீடியோ நான் எடுக்கும் போதும் சரி, அதை எடிட் பண்ணி எல்லாம் வாய்ஸ் ஓவர் கொடுக்கும் போதும் சரி, அவ்வளோ ஸ்ட்ரகிள் ஃபேஸ் பண்ணி நான் வந்து ஒரு ஸ்டிச்சிங் வீடியோ போடும்போது அது ரீச் ஆகலை. ஸோ ரொம்ப ஸ்ட்ரெஸ் ஆகுது. என்னடா அந்த டைமில் பார்த்திங்கன்னா ஒரு நான் ஒரு ரெண்டு ப்ளவுஸ் நான் ஸ்டிச் பண்ணியிருக்கலாம், இல்லை வேறு எதுனா கூட ஒரு வேலை நான் செஞ்சுருந்துருக்கலாம். அந்த டைமை நம்ம ஸ்பெண்ட் பண்ணி ஒரு ஸ்டிச்சிங் வீடியோ எடிட் பண்ணி போடும் போது ரீச் இல்லை. மோர் தென் வந்து ஒரு seven hundred to eight hundred views தான் அதிகபட்சமாக போகுது. அதுக்கப்புறம் வந்து அப்படியே ஸ்டாப் ஆகிடுது. பட் கட்டிங் வீடியோ ஒரு நார்மல் ப்ளவுஸ் கட்டிங் வீடியோ, அளவு ப்ளவுஸ் வச்சு நீங்கள் கட்டிங் பண்ணுற வீடியோஸ் அப்படின்ற மாதிரி நான் ஒரு ஹெட்லைன் போட்டாலே அதோடைய வியூஸ் பார்த்திங்கன்னா மோர் தென் ஒரு ஃபைவ் கே வரைக்குமே எனக்கு போயிடுது. ஸோ நம்ம வந்து எதிர்பார்க்குறது அதுதான். ஒரு ஒரு வீடியோ போடுறேன்னா ரொம்ப லோவாக இல்லாமல் ரொம்ப ஹையாகவும் நான் எதிர்பார்க்கல, ஒரு மீடியமான வியூஸ் போனாலே எனக்கு போதும். எப்போவுமே எனக்கு வந்து இது போதும் அப்படின்ற மாதிரி தான் என்னுடைய மைண்ட் செட் எல்லா விஷயத்துலையுமே இருக்கும். ஸோ எனக்கு அது போதுன்ற ஒரு வியூஸ் வந்து எனக்கு கட்டிங் வீடியோவில் போகுது. பட் ஸ்டிச்சிங் வீடியோவில் எனக்கு அந்த மாதிரி வியூஸே போகலை. ஸோ ரொம்ப ஸ்ட்ரெஸ் ஆகுது. நீங்கள் வந்து கட்டிங் வீடியோவுக்கு சப்போர்ட் பண்ணுறீங்களோ அதே ஸ்டிச்சிங் வீடியோக்கும் தொடர்ந்து சப்போர்ட் பண்ணுங்கள்.
சப்போர்ட் பண்ணுறீங்களோ அதே ஸ்டிச்சிங் வீடியோக்கும் தொடர்ந்து சப்போர்ட் பண்ணுங்கள். ஸ்டிச்சிங் வீடியோட வியூஸ் வந்து அதிகமாகும் போது.
ஸ்டிச்சிங் வீடியோட வியூஸ் வந்து அதிகமாகும் போது எனக்கு வந்து கொஞ்சம் மோட்டிவேஷ்னலாக இருக்கும். ரெகுலர் பேசிஸில் நம்ம ஸ்டிச்சிங் வீடியோவும் நம்ம அப்லோட் பண்ணலாம் அப்படின்றதுக்கு எனக்கு கொஞ்சம் மோட்டிவேஷ்னலாக இருக்கும். என்னடா ஸ்ட்ரெஸ்ஸு கிஸ்ஸு அப்படின்லாம் பெரிய வார்த்தை பேசுகிறாங்களே நினைக்காதீங்க. ஒரு வீடியோஸ் வந்து எடுத்து எடிட் பண்ணி போடுறது அப்படின்றது, அதுவும் என் நானும் வந்து ஃபேமிலிக்குள்ளே இருக்க ரெண்டு குழந்தைங்கள ஃபேஸ் பண்ணிவிட்டு ஃபே வீட்டு வேலைகளையும் எல்லாமே செஞ்சு முடிச்சுட்டு எந்த ஒரு ஹெல்ப்பு எதுவுமே கிடையாது. ஸோ எல்லாமே நம்மளே முடிச்சுட்டு இந்த வீடியோஸும் எடுத்து எடிட் பண்ணி போடுறதுன்றது ரொம்ப கொஞ்சம் கஷ்டமான விஷயங்கள் தான். ஈவன் வந்து வீட்டு வேலைகளையும் சரி, எடிட்டிங்கும் சரி, எல்லாமே நான் மட்டும்தான். வித்தவுட் ஹெல்ப் எதுவுமே வந்து ஹெல்ப் எனக்கு எதுவுமே கிடையாது. ஸோ அந்த மாதிரி இருக்கும்போது கொஞ்சம் நம்மளுக்கு ஸ்ட்ரெஸ் ஆக தானே ஆகும். ஸோ பாருங்கள், பிடிச்சிருந்தால் எனக்கு கமெண்ட்டில் சொல்லுங்கள். இல்லை எங்களுக்காக நீங்கள் ஸ்டிச்சிங் வீடியோ போடுங்க அப்படின்ற மாதிரி உங்களுக்கு ஓகே உங்களுக்கு வேணும்னாலும் நீங்கள் கமெண்ட்டில் கேளுங்க. நான் கண்டிப்பாக ஸ்டிச்சிங் வீடியோவும் உங்களுக்கு ரெகுலர் பேசிஸில் அப்லோட் பண்ணுறேன். ஃப்யூச்சரில் நிறைய வீடியோஸ் வந்து பிளான் இருக்குது.
ஆரி ஒர்க்கு, தென் வந்து நார்மல் நீடிலில் ப்ளவுஸில் வந்து எப்படி டிசைன் பண்ணுறது, அந்த மாதிரியான பிளான் எல்லாமே இருக்குது. நம்ம ஃப்யூச்சரில் ஒன் பை ஒன்னாக பார்க்கலாம். தென் இது வரைக்கும் சப்போர்ட் பண்ண எல்லா ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கும் ரொம்ப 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 thanks சொல்கிறேன். என்னை பிடிச்சவங்க கமெண்ட் அண்ட் லைக் பண்ணுங்கள், பிடிக்காதவங்க இக்னோர் பண்ணிவிட்டு போயிடுங்க, ஒன்றும் பிரச்சனை இல்லை. Then next என்ன வீடியோ வேணும் அப்படின்றத எனக்கு கமெண்ட்டில் சொல்லிட்டு போங்க. ரெகுலர் பேசிஸில் வீடியோஸ் இனி ஷார்ட்ஸ்லேயும் நம்மளுடைய சேனல்லேருந்து வீடியோஸ் நிறையா வரும். சப்போர்ட் பண்ணுங்கள். Thank you.